அனைவருக்கும் வணக்கம். தேமுதிகவின் தலைவரும் நடிகருமான திரு vijaykanth அவர்கள் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக மரணமடைந்திருக்கின்றார். குறிப்பாக அண்மை காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று தீவிர சிகிச்சையை மேற்கொண்டு வருகின்றார். தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டிருந்த திரு vijaykanth அவர்கள் கடந்த நவம்பர் மாதம் சளி, இருமல், காய்ச்சல் என தொடர்ந்து தொற்று ஏற்பட்டதன் அடிப்படையில் ராமாபுரத்தில் உள்ள miot மருத்துவமனைக்கு சென்று ஏறக்குறைய 15 நாட்கள் தீவிர சிகிச்சையை மேற்கொண்ட பிறகு வீடு திரும்பினார். அதனைத் தொடர்ந்து பரிசோதனைக்காக நேற்று miot மருத்துவமனைக்கு சென்ற திரு vijaykanth அவர்களுக்கு சளி பரிசோதனை செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த பரிசோதனையின் அடிப்படையில் corona தொற்று அவருக்கு ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியதன் அடிப்படையில் அவருக்கு வென்டிலேட்டர் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அவருடைய உடல்நிலை பின்னடைவை சந்தித்து வந்த நிலையில் இன்று காலை அவர் நம்மை விட்டு மறைந்திருக்கின்றார். vijaykanth அவர்களுடைய மரணம் என்பது tamilnadu மக்களை ஒரு மீளா துயரில் ஆழ்த்தியிருக்கின்றது. குறிப்பாக அரசியலுக்கு அப்பாற்பட்டு திரையுலகில் ஒரு மிக சிறந்த நடிகராக வலம் வந்ததோடு மட்டுமல்லாமல் உதவி என்று வருபவர்களுக்கு மனம் தளராமல் அவர்களுக்கு உதவி செய்து அனுப்புவதோடு உணவில்லாமல் வருபவர்களுக்கும் உணவளிக்கும் ஒரு மகத்தான மனிதநேயத்தை கடைபிடித்த ஒரு சிறந்த அரசியல் தலைவர், சிறந்த நடிகரை இன்றைக்கு இந்த tamilnadu அவரை இழந்திருக்கின்றது. அவருடைய இந்த மரணம் என்பது அவரது குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் திரையுலகினர், அரசியல் பிரமுகர்கள் என அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வேதனை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகின்றது. அவருடைய மறைவை அடுத்து அவரது உடல் அவரது இல்லமான சாலிகிராமத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது. சாலிகிராமத்தில் தொண்டர்கள் குவிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இவரை பிரிந்து வாடும் குடும்பத்தினருக்கும் தேமுதிகவினுடைய தொண்டர்களுக்கும் எனது வேதனையையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.